ஊர்ச்செய்தி.
வணக்கம். விவி செய்திகளுக்காக ஊர் செய்திகள் வாசிப்பது ஸ்வர்ணா. ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கரில் தமிழக கேபிள் டிவி ஆபரேட்டர்கள் நலசங்கம் சார்பில் சோளிங்கர் தாலுகா மாநாடு தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு தாலுகா தலைவர் நாகராஜ வர்மா தலைமை தாங்கினார். தாலுகா செயலாளர் சுரேஷ் அனைவரையும் வரவேற்றார். மாவட்ட தலைவர் தங்கவேல், மாவட்ட செயலாளர் விநாயகம், மாவட்ட பொருளாளர் வெங்கடேசன் ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினார்கள். இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளர்களாக மாநில துணைத் தலைவர்கள் வீரமுத்து, தாமோதரன், மாநில துணை செயலாளர்கள் கந்தன், வெங்கடேஷ் ஆகியோர் கலந்து கொண்டனர். முன்னதாக இந்த கூட்டத்தில் அண்டை மாநிலமான கேரளா வயநாட்டில் வெள்ள பாதிப்பில் உயிர் நீந்தவர்களுக்கான மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது. தமிழக கேபிள் டிவி ஆபரேட்டர்கள் நலசங்கத்தில் சோளிங்கர் தாலுகாவில் உள்ள ஆபரேட்டர்கள் வேறு ஒரு நெட்வொர்க்கில் இருந்தாலும் அவர்களையும் நமது உறுப்பினர்களாக ஆக்குவது என தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. வளர்ந்து வரும் தொழில்நுட்பத்திற்கு ஈடு கொடுக்கும் வகையில் அனைத்து ஆபரேட்டர்களும் இன்ஸ்ட்ரக்சர் சிக்னல் கொடுத்து அனைத்தையும் இன்டர்நெட் தொழில்நுட்பம் செய்து வைத்து தொழில் பாதுகாப்பு அளிப்பது என தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இந்த கூட்டத்தில் சோளிங்கர் தாலுகாவிற்கு உட்பட்ட ஆபரேட்டர்கள் பலர் கலந்து கொண்டனர். விவி செய்திகளுக்காக விஜய் மற்றும் பாஸ்கர்.
45க்கும் மேற்பட்ட உறுப்பினர்களை சேர்த்து ஒரு பலம் வாய்ந்த தாலுகாவை நீங்கள் உருவாக்கி இருக்குது. மாநில தலைமையின் சார்பில் உண்மையிலே நெஞ்சா நம்முடைய இந்த சோளிங்கர் தாலுகாவில் டிசிசிஎல் என்கிற நிறுவனத்தை பலப்படுத்துவது மட்டுமல்ல, அனைத்து ஆபரேட்டர்களையும் நம்முடைய